நீங்க தான் பெரிய இதாயிருச்ச, இங்கிலீஷ்ல தானே அறிவு இருக்கு, இங்கிலீஷ்ல நாகரிகம் நக்குது, அப்ப என்ன தமிழ்ல எழுதுன?
ஈரோடு இடைத்தேர்தல் பரப்புரையில் பேசிய naam tamilar katchi ஒருங்கிணைப்பாளர் சீமான் பெரியாரை கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார்.
துலுக்கன் இந்த நாடா? உன் நாடு எது? நீ தமிழனா? உனக்கு இங்க என்ன இடம்? நீ போ பாகிஸ்தானுக்கு போ, நீ ஆப்கானிஸ்தானுக்கு போ. அறிவார்ந்த பெருமக்களே, ஆர் எஸ் எஸ் பிஜேபி காரன் கூட இஸ்லாமிய பெருமக்களை, இஸ்லாமிய சொந்தங்களை வெளிநாட்டவன் என்று சொல்லல. உனக்கு பாகிஸ்தான் ஒரு நாடு வந்துருச்சு, அங்க ஓடுன்னு தான் சொல்றான். ஆனா இந்த பெருமகனார் உனக்கு இந்த நாட்டுல என்ன வேலை? நீ இந்த நாட்டவனே இல்லை, வெளிநாட்டுக்காரன், நீ ஓடு பாகிஸ்தானுக்கு ஆப்கானிஸ்தானுக்குங்கிறார். ஐயா பெரியார் அவர்களே, நீங்கள் யார்? நீங்கள் இந்த நாட்டவரா? உங்கள் தாய்மொழி தமிழா? நீங்க தான் பெரிய இதாயிருச்ச, இங்கிலீஷ்ல தானே அறிவு இருக்கு, இங்கிலீஷ்ல நாகரிகம் நக்குது, அப்ப என்ன தமிழ்ல எழுதுன? நீ இங்கிலீஷ்ல எழுதிட்டு போனிதானே? உன் பிரசாரத்தை பூரா, உன் பரப்புரைய பூரா நீ இங்கிலீஷ்லயே பேசிட்டு போக வேண்டியதானே? இங்கிலீஷ் வரல, அதை தமிழ்ல சொல்லி இங்கிலீஷ் மொழிபெயர்ப்பாளரை வச்சு இங்கிலீஷ்ல எழுதி வச்சு போயிருந்தா அன்னைக்கே காரி துப்பி தூர போட்டு போயிருப்போம்ல. அந்த சனி எதுக்குடா நாங்க படிக்கணும்னு நீ எதுக்கு தமிழ்ல எழுதுன? தமிழ் காட்டுமிராண்டி மொழி என்றும், தமிழ் சனியன் என்றும், தாய்ப்பால் பைத்தியங்கள் என்றும், எப்படி தமிழ் முட்டாள்களின் பாஷை என்றும் தமிழிலே எழுதிய ஒருத்தரை, ஏய் கொலவெறியா வருதுடா எனக்கு, கொலவெறி வருது. சரி, அவங்க நினைச்சிருக்காங்க அப்படி மிரட்டி எல்லாரையும் பேச வச்சா பயந்துருவேன். தம்பி தம்பி வெறி கொண்டுருவேன், பாத்துக்கணும் நீங்க. ஒரு கேள்விக்கு பதில் இருக்கா? அறிவார்ந்த பெருமக்கள், என் தங்கைகள், கற்றறிந்த என் தம்பி தங்கைகள், பேரன்பு மிக்க பெற்றோர்கள், பெண்ணிய உரிமையை பார், பெண்ணிய உரிமை, சமூக சீர்திருத்தம். சேலத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல நடந்த மாநாட்டுல மூன்றாவது தீர்மானமா போடுறார். என்ன போடுறார்? கணவன் மனைவி திருமணம் செய்து வாழ்கிற ஒரு பெண், ஒரு பெண் தன்னுடைய கணவன் பிடிக்காம இன்னொரு ஆண்மகன், இன்னொரு ஆண்மகளோடு அவனுக்கு விருப்பமாயிருச்சு, இச்சையாயிருச்சு, அவளை விரும்பிட்டாள் என்றால் அந்த ஆண்மகனோட கணவனோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் போது இன்னொரு ஆண்மகனோட உறவை வைத்துக் கொள்வதை குற்றம்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.